திருச்செந்தூர் நகராட்சி எரி தகன மேடை. திருச்செந்தூர் இன்னைக்கு எரி தகன மேடையை சுற்றி தான் ஐயப்பன் கோயிலுடைய பக்தர்கள் குழந்தைகள் வரை எரிதகன மேடையை சுற்றி வர வேண்டிய சூழ்நிலையை திருச்செந்தூர் நகராட்சி பக்தர்களுக்கு வசதியை பண்ணி கொடுத்துருக்கு. இறந்த ஆத்மாக்களை, இறந்தவர்களை கொண்டு எரிதகனம் எரிக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கு முன்னாடி தான் ஐயப்ப பக்தர்கள் முதல் பொதுமக்கள் வரை செல்ல வேண்டிய அவல நிலை. இன்றைக்கு இதுதான் திருச்செந்தூர் நகராட்சி திருச்செந்தூர் முருகன் கோவில் வரும் பக்தர்களுக்கு செய்து கொடுத்த சுகாதாரம்.
பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் பார்க்கிங் வசதியை நகராட்சி நிர்வாகம் சுடுகாட்டில் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. கோயில் உண்டியல் நிறையுது. இவங்க இந்த பக்தர்களால் கோயில் உண்டியல் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்காக வருது. ஆனால் அந்த பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, சுடுகாட்டு பக்கம் பார்க்கிங் வசதி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு பணம் தான் தேவை தவிர மக்களோட நலனோ பக்தரோட நலனோ நம்ம நகராட்சிக்கோ தேவையில்லாத விஷயமா தான் இருக்குது. பக்தர்கள் முதல் குழந்தைகள் வர, பெண் குழந்தைகள், வயசானவங்கெல்லாம் இந்த அந்த எரிதகன மேடை முன்னாடி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு போகிறாங்க. அந்த சூழ்நிலை தான் இந்த திருச்செந்தூரில் நிலவிட்டு இருக்கு.
திருச்செந்தூரில் நகராட்சியும் திருச்செந்தூர் கோயில் நிர்வாகமும் ஐயப்ப பக்தர்களை எரி சாம்பலின் புகைகளை சுவாசிக்க வேண்டிய நிலையை இன்றைக்கு திருச்செந்தூரில் ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. எரிதகனை மேடையை சுற்றியுள்ள சுகாதார சீர்கேட்டில்தான் இன்றைக்கு ஐயப்ப பக்தர்கள் வாகனங்களை நிறுத்தி உணவு உண்ண வேண்டிய நிலை, அவல நிலை. இதுபோன்ற அவல நிலையை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கவனத்தில் கொண்டு மனிதநேயம் மறுக்கப்படுகிறதோ என்ற அச்சம் உருவாகிறது. திருச்செந்தூரிலிருந்து சமூக அக்கறையுடன் பிருத்திவிராஜன்.